ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
இங்கே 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 பக்கத்து.
ஓம் அகத்தீசாய நமக. திரிபுரம் எடி திரிபுரம் எரித்தவனின் மகனாயிருக்கும் திருமுகனின் திருமுருகனின் இத்திதி நாளில் யாம் பால திரிபுர சுந்தரியாய் இவ் அதிகாலை நல் ஆசிதனை பகர பகலவன் எழு முன்பு இப்பிரம்ம முகூர்த்த இறுதி நாளிகையில் கோபூஜைதனை காண பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையின் கோபூஜைதனை காண எம்மோடு ஈரேழு பதினான்கு லோகத்தில் உள்ள தேவாதி தேவர்களும் சித்தர்களும் வந்து நிற்கின்றார்கள். இத்திதி நாயகனான அருமுகனும் அவனுடைய துணையாயிருக்கின்ற வள்ளி தேவானையும் வந்து நிற்கின்றார்கள் ஆசான் நிற்கும் அவ்விடத்தில் என்று யாம் பால திரிபுர சுந்தரி அனைவருக்கும் திருத்தி உரைக்கின்றோம் தெளிவாக. சிவமகா வாலை சித்தன் உரைத்தது போல் இச்சிவ சபையில் எவருக்கும் நிரந்தர இடமும் கிடையாது, அதுபோல் எவருக்கும் முன்னிலை பெண்ணிலை என்று எந்நிலையும் கிடையாது என்று யாம் திரிபுர சுந்தரி உரைக்கின்றோம். வருவோர் அவர் அனைவரும் தன்னை திருத்தி கொண்டால் அவர் இவ்விடத்தில் இருப்பர். இவ்விடமதில் தன்னை திருத்தாமல் யாம் எமக்கு தெரிந்த அவ்வழியில்தான் இருப்போம், நான் என்ற நிலையில் இருப்பீர் என்றால் இவ்விடத்தில் இருந்து நழுவி விடுக என்று யாம் திரிபுர சுந்தரி உரைக்கின்றோம். பாலாம்பிகையாய் அமைதியாக உரைக்கின்றோம். யாம் அஷ்டகாலியாய் மாறி உரைக்க வேண்டாம் என்று எத்தனித்து யாம் பால திரிபுர சுந்தரியாய் அமைதியாய் உரைக்கின்றோம். வரும் காலங்களில் வாளை கூட சிறு குழந்தையில் நாவிலிருந்து வெளியில் சென்று விடுக என்று உரைத்து விடுவோம். ஏனென்றால் சபை வளர்கின்றது. அகத்தியன் உட்பட தேவர்கள் சித்தர்கள் எம் சிவம் உட்பட அனைவரும் அமைதியாக வாருங்கள் வாருங்கள் என்று பண்பாக பாசமாக அழைத்து விட்டார்கள். வந்தோர்களில் சிலர் நல் சீடர்களாய் அமர்ந்திருக்க இருந்த சீடர்கள் நான் என்ற நிலைதனை அகற்றாமல் இருக்கின்றீர் வந்து நிற்போர்களிடம் என்றும் யாம் உரைக்கின்றோம். அவர் அனைவரும் அதனை அகற்றி ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் வழி நடந்து நூலாகவே வழி நடக்க யாம் பால திரிபுர சுந்தரி நல்லாசிதனை அனைவருக்கும் வழங்குகின்றோம். அவர் அவருடைய வினைதனை வினவவே வேண்டாம் நீங்கள் இச்சிவ சபையில் என்று யாம் வாளை உரைக்கின்றோம் திரிபுர சுந்தரியாய். வினையில்லா நிலையில் அனைத்து வினைகளையும் நாங்கள் வேறு அறுத்து விடுவோம் ஒவ்வொருவருக்கும். இவ்வாளனுக்கு எவ்வினை இருந்தது அவ்வினையெல்லாம் வேறு அகற்றவில்லையா? அந்நிலை அனைத்தும் இவன் நூல் தாங்கிய நிலையில் கூட படிப்படியாக தானே அகன்று கொண்டிருக்கின்றது. அதுபோல் வந்த அனைவருடைய வினையும் அவரவர் சரணாகதியின் அடிப்படையால் படிப்படியாக தான் வெகழும்.
ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனுக்கே இந்நிலை என்றால் வந்திருக்க சீடர்களே உம்நிலை என்னவென்று உரைத்துக் கொள்க. அது வறியாது யாம் அந்நிலையில் பெரியவன், யாம் இதனை கற்றோம் அதனை கற்றோம் என்று எவனும் இவ்விடத்தில் வந்து உரைக்க கூடாது என்று யாம் பால திரிபுர சுந்தரி உரைக்கின்றோம். இங்கு உரைக்கின்ற அனைத்து விஷயங்களும் அனைத்து ஆற்றல்களும் ஞானமும் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து பகிரப்படுகின்றது என்று யாம் அறிவிக்கின்றோம். அதுபோல் இங்கு இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே ஆசான், நூல் தாங்கிய சீடர்கள் யாவரும் அவன் சீடர்கள், இவன் நல்ல ஆசான் என்று யாம் உரைக்கின்றோம். அது தெரியாது வருகின்ற சீடர்கள் அனைவரும் இப்பாலனை யாம் குறை கூறவில்லை, இப்பாலனை ஆசான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர். நூல் தாங்கிய பெருநூல் தாங்கிய சீடனையும் ஆசான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றீர். அவர்களுக்கு ஆற்றல் வாலை சித்தனிடமிருந்து பகிரப்படுகின்றது என்பதை யாம் பகிரங்கமாக அறிவிக்கின்றோம். நூல் தாங்கிய சீடர்கள் ஆயினும் அவனுக்கு ஆசான் சிவமகா வாலை சித்தன் என்பதை உணர்ந்து உங்கள் அனைவருக்கும் ஆசான் அவன்தான் என்பதை யாம் உரைக்கின்றோம். அதை விட்டுவிட்டு எவரும் எவரையும் ஆசான் என்ற நிலையில் இங்கு வைக்கவில்லை என்று யாம் உரைக்கின்றோம். அதனை அனைவரும் அகமகிழ்வோடு ஏற்றுக்கொள்க. ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஞானமதை மட்டும் பெற்றுக்கொண்டு தங்கள் அகமதில் இருக்கும் அகண்ட இருள்தனை அகற்றி அகத்திய ஜோதிதனை உள்ளேற்றி இருக்கையில் யாம் திரிபுர சுந்தரி உள் ஜோதியாய் வந்து நிற்போம் என்ற நல்லாசிதனை அனைவருக்கும் வழங்கி இப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை காண வந்த அனைவருக்கும் யாம் சூட்சமத்தில் காண வந்த அனைத்து சித்த தேவர்களுக்கும் ஈரேழு பதினான்கு லோகத்திலிருந்து வந்த அனைவருக்கும் நல்ல ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு இயல்பு நிலையில் இப்புண்ணிய பூ புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை காண வந்த இயல்பு நிலை மானிடர்கள் நல்லாசிதனை பெற்று வருங்காலங்களில் நற்சீடர்களாய் இருக்கின்ற அவ்வாசிதனையும் வழங்கி சிவமகா வாலை சித்தனே இவ்வாறு இவர்களை அனைவரையும் பக்குவப்படுத்துகின்ற ஆசானாய் சிவமகா வாலை சித்தனாய் சிவசபையின் சித்தனாய் திருச்செந்திலகத்தின் திருமுருகனாகவே இருக்கின்ற ஆசானுக்கு யாம் பால திரிபுர சுந்தரி நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் உமது ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள்.
அன்னையே போற்றி போற்றி. அருள் ஞான பெருஞான பெருமகா வடிவே, குழந்தை வடிவிலே அற்புதமாக பெருஞானத்தை புகட்டுகின்ற பேராற்றல் கொண்ட தேவியே போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.